வாழ்க்கை பயம். வாழ்க்கையில் பயம் இருக்கலாம். நம்ம முன்னேற முடியுமா, அங்கே போனால் சிரமமா, அப்படியா இப்படியா என்று ஒரு சில நேரத்தில் ஒரு போகிற பாதையில் ஒரு வெற்றியை நோக்கி ஒரு பக்கம் போகிறோம்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தும் என்னால் வெற்றி பெற முடியும் நினச்சிட்டு போகக்கூடிய இடத்துல தயவு செய்து பயத்தை ஒருபோதும் மனதில் வைத்து கொள்ளாதீர்கள். அப்போ பயத்தை நீங்கள் வச்சிங்கன்னா வாழ்க்கையில் பயம் இருக்கலாம், வாழ்க்கையே பயமாக ஆகக்கூடாது. அது உங்களுக்கு உணர்த்தும். எப்பவுமே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிற இடத்துல போங்க தாராளமாக. அதன் மீது முயற்சி கொண்டு வெற்றி பெறலாம் என நினைத்து அதுக்கு தகுந்த திறமையை நீங்கள் வளர்த்து அதுக்கு தகுந்த பயிற்சிகளை நீங்கள் பெற்று உறுதியான முடிவெடுத்த பிறகு நீங்கள் அந்த ஓட்டத்தில் செல்லுங்க, வெற்றி பெறலாம். ஏனா தானா என்று ஒருபோதும் போகாதீங்க. ஜெயிப்பமா தோப்பமா, ஜெயிப்பமா தோப்பமா, ஜெயிப்பமா தோப்பமா என்று எண்ணும் போகும் பொழுது நீங்கள் தோக்கப்படுவீங்க. அது வாழ்க்கை பயம், சரிங்களா? அது ஒருபோதும் ஆகாது, உங்களை கீழே தூக்கி போட்டுரும். இது ஒரு கான்செப்டு. இன்னும் சொல்லப்போனால் என்னென்ன இருக்குது என்று சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம பேசினா அவங்க தப்பாக நினைப்பாங்களோ, நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லும்போது அவங்க தப்பாக நினைப்பாங்களோ, இந்த வீட்டுக்காரர் தப்பாக நினைப்பாங்களோ, இவங்களை சார்ந்தவங்க தப்பாக நினைப்பாங்களோ, நம்மளை தப்பாக எடுத்துக்குவாங்களோ, நம்மளை ஒன்றுக்குமே ஆகாதவன் நினச்சிக்குவாங்களோங்கிற எண்ணத்தை தூக்கி போடுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ மற்றவங்களோட மனசை காயப்படுத்தாமல், மற்றவங்களோட மனசை புண்படுத்தாமல் சொல்கிற விஷயத்த தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுங்கள். எடுத்துக்கிறதும் எடுக்காதும் அவங்கவங்க பொறுப்பு. அதை நீங்கள் ஒருபோதும் ஆராயாதீங்க. ஒரு விஷயத்துக்கு 1000 அர்த்தம் இருக்குது. அந்த விஷயத்துக்கு எந்த அர்த்தம் அது செட்டாமல் அந்த அர்த்தத்தை எடுத்துகிட்டு போயிடணும், கரெக்டுங்களா? அதை விட்டுட்டு அதை எடுத்துட்டு இதுதான் காரணமா அப்படின்ட்டு. ஏன்னா ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுங்க. ஒரு டான்ஸுங்கிறத வந்துட்டு நிறைய பேர் நினைப்பாங்க காமெடியாக பார்க்குறாங்கன்ட்டு. அதை ஒரு சிலர் கிறுக்குத்தனமாகவும் பைத்தியக்காரத்தனமாகவும் நினைப்பாங்க நம்மளை. என்ன இப்படி ஆடிட்டு இருக்கிறா, நல்லா தானே வேஸ்ட்டு இருக்கிற, இப்படி ஆடிட்டு இருக்கிறாங்கிற கண்டென்ட்லேயும் பார்ப்பாங்க. அது சாதாரணமான விஷயம் இல்லை டான்ஸ் எல்லாம். அது வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனல், அதாவது வந்து ப்ரொஃபைலாக டான்ஸ் ஆடி சூப்பராக ஆடுறீங்க, ஓகே. லைட்டாக பழகிட்டு ஆட்டமே ஆடம் வராமல் எதுவும் வராமல் அவன் ஏதோ ஒரு கருத்துக்கள், ஒரு மோட்டிவேஷன் கருத்துக்களை சொல்கிறதாகட்டும், ஒரு சில விஷயங்கள் சொல்கிறதாகட்டும், அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு காமெடியாக ஒரு படத்தில் நடிக்க போனால் அவன் காமெடினே தான் கடைசி வரைக்கும். ஒரு வில்லனாக ஒரு படத்தில் நடிக்க போனால் அவன் கடைசி வரைக்கும் வில்லனே தான். ஒரு நடிகனாக ஒரு படத்தில் நடிக்க போனான்னா கடைசி வரைக்கும் நடிகனே தான்.
இப்படி அப்படியே இவங்களோட வாழ்க்கை ஓடிட்டே இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் டான்ஸராக உள்ளே என்டர் ஆகும்போது, ஒரு ப்ரொஃபஷனலாக இல்லாமல் சாதாரணமாக ஒரு என்டர் ஆகும்போது சாதாரணமாக ஒரு ஆளாக மட்டும் பார்ப்பாங்க, அந்த மாதிரி பார்ப்பாங்க. எல்லாருமே டான்ஸு காமெடியாக பார்ப்பாங்க, அது ஜாலியாக பேசுவாங்க. ஜாலியாக பார்க்குறத விட நம்மளை ஜாலியான மனுஷனே இப்படியே இப்படி தான் இவன் இப்படி தான் நினச்சிட்டு விட்ருவாங்க. நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் லிமிட்டாக வச்சுக்கணும். மோட்டிவேஷன் கருத்து சொல்லுங்கள், இது இதுக்கு இது அர்த்தம், இது இதுக்கு இது அர்த்தம் சொல்லுங்கள். இதை வந்து புரிஞ்சவன் தான் புரியாதவன் தப்பு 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 தப்பாக நினச்சி போயிச்சா. அப்போ நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல சொல்ல தப்பு தப்பாக நினைக்கிறான்னா தப்பு தப்பாக எதுக்குன்னு தோணுது, தப்பு தப்பாக எதுக்குன்னு நினைக்கிறான், அவனோட புரிதல் சரியில்லாமல் இருக்குது. சாதாரண சின்ன விஷயமே நம்மளுக்கு சொல்கிறாங்களோ, நம்மளுக்கு அப்படியா, இவன் அப்படியா, அவன் அப்படி சொல்லிட்டானா அப்படிங்கிற கண்டென்ட்லேயே போயிட்டுருக்கு. அதையெல்லாம் தூக்கி வச்சுருக்க கூடாது மண்டையில். அதை நீங்கள் ஒருபோது நீங்கள் தலையில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சிரமம், உங்களோட வாழ்க்கைக்கு சிரமம், உங்களுக்கு வாழ்க்கைக்கு கேடு, உங்களுக்கு வாழ்க்கைக்கு தீங்கு. நீங்கள் வாழ்க்கை வளர முடியாமல் பண்ணிடு. அவன் பேசுகிறா, இவன் பேசுகிறா, அதை பேசுகிறா, இதை சொல்கிறா, இப்படி சொல்கிறா, எங்கள் அம்மா பேசு, எங்கள் அப்பா பேசு, எங்கள் தாத்தா பேசு, எங்கள் மாமா பேசு, எங்கள் மச்சான் பேசு, எங்கள் எல்லாரும் பேசுவாங்கிற கண்டென்ட்லேயே நீங்கள் பார்த்துட்டு இந்த விஷயத்தை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கஷ்டம். ஒன்று விட்ட அப்பா பேசு, ஒன்று விட்ட பெரியப்பா பேசு, ஒன்று விட்ட தங்கச்சி பேசு, தங்கச்சி பேசு, அண்ணன் பேசு, மச்சான் பேசு, மருமகன் பேசுவேன், சரிங்களா? சொந்தக்காரனாலும் சுற்றி பேசுவேன். நம்ம சொல்கிறது கண்டு அர்த்தம் புரியாமல், அர்த்தம் புரிஞ்சும் பேசுவாங்க, அர்த்தம் புரியாமல் பேசுவாங்க, சரிங்களா? இந்த காலகட்டத்தில் அவனவன் ஓடுறதுக்கு தான் பார்க்குறான். மற்றவங்களுக்கு விட்டாலும் அட்வைஸ் பண்ணுறக்கெல்லாம் எவனும் பார்க்குறதில்ல. அப்படி அட்வைஸ் பண்ணும்போது 1000 பேர் சொல்லுவாங்க, அது ரீச் ஆகும்போது வந்து நிற்பாங்க, சொல்லுவாங்க. 4 பேர் சொல்லும்போது வந்து பார்ப்பாங்க. நீங்கள் வேறு லெவலில் போகும்போது வந்து இப்படி பார்த்துட்டு வருவாங்க, உள்ளே என்ட்ராவாங்க. சொல்கிறவன் 4 கெட்டதை சொல்கிறவன், சரியில்லைன்னு சொல்கிறவன், நல்லா கேட்டுக்குங்க, சரியில்லைன்னு சொல்கிறவன் நீங்கள் ஃபஸ்ட் சொல்லும்போது பாப்பா இப்படி என்னய்யா அப்படின்ட்டு, இவன் என்ன பிடிக்கிறான்ட்டு. 4 பேர் நல்லா இருக்குன்னு சொன்னங்காட்டி அவங்கள பார்த்துட்டு இவன் நம்மளை பார்ப்பாங்க. அங்கே ரீச் ஆகிட்டுன்னு வச்சுக்கோ, வந்து ஒடியாது வந்து உள்ளே என்ட்ராவாங்க. இதெல்லாம் இயல்பு. நீங்கள் கூட இருந்து சொல்லும்போது அறிவுரை சொல்லும்போது கேட்க மாட்டாங்க. அதே வேறவன் சொன்னால் கேட்பான். சொந்தக்காரனே இல்லாமல் எவனோ ஒருத்தங்க ஃபோன்லேயோ இல்லைன்னா டிவிலேயோ சொல்லும்போது கேட்பான். ஏன்னா சொந்தக்காரன் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் மேக்சிமம் என்ன வருதோ கருத்து வருதோ தாராளமாக வெளியிடுங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் தினந்தோறும் 1000 கருத்துக்களும் 1000 விஷயங்களும் 1000 சொற்களும் 1000 நாணங்களும் உள்ளே வந்துகிட்டே தான் இருக்குது, என்ட்ராயிட்டே தான் இருக்குது. நடக்கும்போது ஒரு ஞாபகம் வரும், நிற்கும் போது ஒரு ஞாபகம் வரும், தூங்கும் போது ஒரு ஞாபகம் வரும், எந்திரிக்கும் போது ஒரு ஞாபகம் வரும், அடுப்பாங்கரைக்கிட்ட போகும்போது ஒரு ஞாபகம் வரும், பேக் கிட்ட போகும்போது ஒரு ஞாபகம் வரும், வாட்டர் பாட்டில் தண்ணி ஊற்றும் போது ஒரு ஞாபகம் வரும், நடக்கும்போது ஒரு ஞாபகம் வரும், வண்டி சாவி எடுக்கும்போது ஞாபகம் வரும், வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஞாபகம் வரும், வண்டி ஸ்டாண்ட் பண்ணும்போது ஒரு ஞாபகம் வரும், ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்கும்போது ஒரு ஞாபகம் வரும். எல்லாத்தையும் மனதில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு கண்டென்ட்டில் ஒரு மெசேஜை டைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு என்னென்ன அர்த்தமும் உங்களுக்கு மைண்ட்லேயே இருக்குது. ஞாபகம் வரும் இடத்தில் சில அர்த்தங்களும் வரும். அந்த அர்த்தங்களை உள்ளே உருவாக்கி சில விஷயங்களை பேசினால் அது உங்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொருவரும் டீச்சர் தான். அதை நாம் உள்ளிருந்து பார்க்குறதில்ல, அவ்வளோதான். எனக்கு இந்த பாடம் கஷ்டமாக இருக்குது, இந்த 12வது எனக்கு கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ தான் மார்க் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் கஷ்டம்தான். ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறாங்க, அப்புறம் அவங்களுக்கு கஷ்டம் இல்லையா? அதெல்லாம் விஷயம் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நம்ம குருவாக கவனிக்கணும். சொல்லிக் கொடுக்குறத ஃபஸ்ட்டு குருவாக கவனிக்கணும். அதை ரிவிஷன் பண்ணணும். வீட்டில் எந்த மைண்ட்லையும் இருக்கக்கூடாது, எந்த கவலையும் இருக்கக்கூடாது, வீட்டு கவலையும் இருக்கக்கூடாது, சாப்பாடு செய்யணும்னு கவலை இருக்கக்கூடாது, வீட்டு வேலை செய்யணும்னு கவலை இருக்கக்கூடாது, குடும்பத்தில் கஷ்டம்னு கவலை இருக்கக்கூடாது.